வாத்தியாருக்கே பாடம் சொல்லி கொடுக்குறவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்க தான் வாழ்நாளில் நிறைய விஷயத்தை கற்று வச்சிருப்பாங்க, நிறைய ஆர்வமுடையவர்களாக இருப்பாங்க. மற்றவங்க கூட விருச்சிக ராசிக்காரங்களை பற்றி கேட்பாங்க, உனக்கு எதுக்கு தேவையில்லாம, உனக்கு தேவையில்லாத வேலை, உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க தான் ஆர்வத்தால் நிறைய விஷயத்தை கற்று வச்சிருப்பாங்க, நிறைய பேரை அனலைஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. வாத்தியாருக்கே எது தப்பு சரி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, நீங்கள் நிறைய பேர்த்த வளர்த்து விடணும், நிறைய பேரை காப்பாற்றி விடணும். அதாவது நீங்கள் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. யாருக்கும் பணத்தளவில் உதவி செஞ்சு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சின்ன அட்வைஸ் தான். நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க, அவங்க மனசை கொஞ்சம் தேத்தி விடுங்க. நிறைய சின்ன பசங்க ஏனோ தானோன்னு விளையாண்டு கெட்டு குட்டிச்சோரா போய் கிடப்பானுங்க. அவங்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க, அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க, அவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், யாருக்கும் நீங்கள் பொருளாதார ரீதியாக உதவி செய்யணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அட்வைஸ் அது போதுங்க, அந்த ஆறுதலான வார்த்தை அது போதுங்க. நீங்கள் நல்ல வழிகாட்டியாக இருந்தால் அதுவே போதுங்க. சின்ன பசங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப வீணாக போய் கிடக்கானுங்க. 2K கிட்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ உங்களுடைய அறிவை வெளிப்படுத்துங்க, உங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல் பேச்சு கேட்குற பசங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா அட்வைஸ் பண்ணி அவங்கள கைட் பண்ணி அவங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை காட்டுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுங்க, நல்ல வார்த்தைகளை கொடுங்க. இதைத்தாங்க நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.